Happy day, ma'am. Vanakkam. I am Ridhi Lalwani. I am really honored to be interacting with you today. So my question to you is, எங்களை மாதிரி young girls who aspire to come to politics and be like you one day, நீங்க mentor session எடுக்கிறீங்கன்னா உங்க அட்வைஸ் என்ன இருக்கும்? Because ரொம்ப பேர் நினைக்கிறாங்க பாலிடிக்ஸ் ரொம்ப டர்ட்டியா டஃப்பா இருக்கும், ஸ்பெஷலி விமென்காக. So what is your advice for them? இதை பத்தி நீங்க என்ன சொல்ல வேண்டி இருக்கிறீங்க மேம்?
நிறைய விமன் வந்தா பாலிடிக்ஸ் கிளீன் ஆயிடும்.
Miss Avani from BCom Accounting and Finance.
Happy day, ma'am. First of all, I'm really grateful and blessed to see you this close. நான் என்ன கேட்க விரும்புறேன்னா, you have been the face of union budget. நீங்க தான் இந்த யூனியன் பட்ஜெட் ரெப்ரசென்ட் பண்ணிட்டு இருக்கீங்க for a long time. Also, you have been in top in the list of the most powerful women in India. I would like to ask, especially you receive a lot of appreciations and criticism. Especially after union budget presentation, you receive a lot of scrutiny from all sides, from economists, politicians, opposition, public, media, everywhere. How do you handle this criticism, ma'am? எப்படி handle பண்றீங்க இருக்கீங்க இந்த criticism? How do you maintain your policy and decisions? Because as you said, it was easier for you to convince the PM than the system. Thank you.
Well, part of the job is to listen to the criticism and see if it can be worked on. So I take it as it comes.
Thank you, ma'am. இந்த கொஷின்ஸ் மொத்தம் ஒரு 1500 கொஷின்ஸ் நம்மளுக்கு வந்து, அதில் டாப் ரிப்பீட்டடாக கேட்ட கொஷின்ஸ் மட்டும் ஃபில்டர் பண்ணியிருக்கோம். ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் பண்ண அப்புறம் நாங்கள் முன்னாடி இருந்ததை விட வரி அதிகமாக கட்டுறோமா, கம்மியாக கட்டுறோமா? தோ ரெவென்யூ நியூட்ரல் ரேட் கம்மியாக இருக்கு அப்படின்ற ஒரு சிஏ பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தாலும் நிறைய மிஸ்கன்செப்ஷன்ஸ் இருக்கு. இதை எப்படி நம்ம தெளிவுபடுத்துறது அப்படின்ட்டு ஒரு 54 பேர் கேட்டிருக்காங்க.
நிறைய என்ன இருக்கு?
The misconceptions at post GST.
GST பத்தி வித் சர்டன் அத்தாரிட்டி நான் சொல்லணும்னா, ரேட்டு இன்க்ரீஸ் ஆகல இன்ட்ரடக்ஷன் ஆன பிறகு. அது இன்னும் குறைச்சலா இருக்கா இருந்தா நன்னா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எஸ், இன்னும் குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். பட் பொய் பிரச்சாரம் பண்றவங்களுக்கு நான் சொல்ல விரும்புறேன், ஒரு ரேட்டு கூட இன்க்ரீஸ் செய்யப்படவில்லை.
Let's be sure on that. You want it to be reduced further, we'll try. We will make sure we bring down at least common people using daily utilized items. But பொய் பிரச்சாரம் பண்றவங்களுக்கு திட்டமா நீங்க சொல்லணும். I know a lot of people are putting out in social media, ஜிஎஸ்டிக்கு முன்னாடி என்ன ரேட் இருந்தது, இப்ப எவ்வளவு இருக்கு அப்படின்னு போட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் நம்ம ஸ்ரத்தையா அதை பார்த்தோம்னா நம்மளுக்கு புரியும் பிரச்சாரம் பொய். அதோடு இல்லாம இந்த ஜிஎஸ்டியில எடுக்கக்கூடிய ஒவ்வொரு தீர்மானமும் எல்லா அமைச்சர்களும் உட்கார்ந்து எடுக்கக்கூடிய தீர்மானம். அதுல காங்கிரஸ் இருக்காங்க, dmk இருக்காங்க, கம்யூனிஸ்ட் இருக்காங்க, தெலுங்கு தேசம் இருக்காங்க, ஒய்எஸ்ஆர்சிபி இருந்தாங்க, இன்னைக்கு காங்கிரஸ் ஃப்ரம் கர்நாடகா ஒரு தெலுங்கானா எல்லாம் இருக்காங்க, வெஸ்ட் பெங்கால் இருக்குது. எல்லாரும் சேர்த்து எடுக்கிற டிசிஷன்ல ஏதோ ஒண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு வந்த உடனே, ஓ மோடி கவர்மெண்ட் தான் இப்படி பண்ணிடுச்சு. அங்க உங்க ஸ்டேட்ல இருக்கக்கூடிய பினான்ஸ் மினிஸ்டர் கேளுங்க, ஐயா நீங்க போய் என்ன எதிர்ப்பு தெரிவிச்சீங்களா, ஆனாலும் அவங்க கொண்டு வந்தாங்களா அப்படின்னு கேட்கணுமா இல்லையா? அதெல்லாம் ஒண்ணும் பண்றது இல்ல. ஏய் உடனே சென்ட்ரல் கவர்மெண்ட் எப்படி நீ பண்ணின, ஏழை மக்களுக்கு வேணுங்கிற தேங்காய் எண்ணெய் மேல இப்படி போட்ட, பார்லே பிஸ்கட் மேல டாக்ஸ் போட்ட, போடல. அவன் சொல்றான் அவ்வளவுதான். யாரோ ஒருத்தர் சொல்றாங்க பார்லே மட்டும் போட்டாங்க, ஏழை மக்கள் டீயோட சாப்பிடுற பார்லே பிஸ்கட் மேல யாரு போட்டாப்பா? போடலையே. ஒருவேளை போட்டிருந்தா கூட எல்லா அமைச்சரும் உட்காந்துருந்தாங்க, ஒருத்தர் தான் கிடைச்சார சொல்றதுக்கு உங்களுக்கு. சோ கொஞ்சம் நம்ம இதை கொஞ்சம் ஒரு ஆப்ஜெக்டிவிட்டியோட பார்த்து பேசுறவங்க யாருன்றதை புரிஞ்சுக்கணும். ஒரு அஜெண்டாவோட பேசுறவங்களுக்கு பதில் சொன்னா கூட அவங்க கன்வின்ஸ் ஆக மாட்டாங்க. ஆனா நம்ம திருப்பி திருப்பி சொல்லத்தான் வேண்டியிருக்கு. ஜிஎஸ்டில நீங்களும் இருக்கீங்க, நாங்களும் இருக்கோம், எல்லாரும் இருக்கோம். ஒருத்தர் ஒரு ரேட்டு கூட இன்க்ரீஸ் ஆகல, போய் பிரச்சாரம் பண்ணாத, திட்டமா சொல்லணும் நம்ம.
Last question, ma'am. In your speech also you mentioned that while framing a budget, you will consider various parameters, including the formation of the new government in US. In US, the DOGE is a new trend, the Department of Government Efficiency. It is now implementing efficiency and cost cutting in government operations. In India, even from 2017, our Prime Minister already started implementation of Aadhaar linking, direct benefit transfer. It has saved more than 3.48 lakh crores. He eliminated more than 40,000 unnecessary compliances, etc. Can we say that is India already ahead of DOGE? What is next in administration reform we are looking at? Thank you.
ரொம்ப டெம்டிங்கா இருக்க சொல்றதுக்கு we are ahead of டாஜ்னு இல்ல. There are still a lot of things we need to do. Common மேனுக்கு ஒரு டெத் சர்டிபிகேட் போய் வாங்கணும், அவங்க தாத்தா இறந்துட்டாரு அவரோட டெத் சர்டிபிகேட் வாங்கணும்னா கூட இப்பவும் சில இஷ்யூஸ் இருக்க தான் இருக்கு.
சில அக்கவுண்ட் க்ளோசிங்க்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்த பிறகு அது க்ளோஸ் ஆகாம இருந்துட்டு சடனா ஒரு நோட்டீஸ் வருது. இந்த மாதிரி சின்ன சின்ன மக்களை பாதிக்கக்கூடிய கவர்னன்ஸ் இஷ்யூஸ் இன்னும் இருக்கு. அதை ரிமூவ் பண்றதுக்கு ஒரு மத்திய அரசு மாத்திரம் இல்ல, மாநில அரசுங்களும் பாடுபடணும். அதே மாதிரி முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன்லயும் இதெல்லாம் வரணும். ஏன்னா நீங்க உங்களோட சர்டிபிகேட் வாங்குறதுக்கு, டெத் சர்டிபிகேட் கிராண்ட் ஃபாதரோட வாங்க போனோம்னா நீங்க லோக்கல் வார்டு கவுன்சிலர் இல்ல பஞ்சாயத்து லெவல்ல, அங்க பஞ்சாயத்து முனிசிபாலிட்டி லெவல்ல முனிசிபாலிட்டி அவங்க தான் கொடுக்குறாங்க. அதுல இருக்கக்கூடிய ப்ராப்ளம் நம்ம யோசிக்கணுமா இல்லையா? அதனால இன்னும் ரிஃபார்ம் பண்றதுக்கு நிறைய இருக்கு தமிழ்நாட்டுல இல்ல, ஆல் ஓவர் இந்தியால. அதெல்லாம் பண்ணி நம்ம லைஃபை இன்னும் கொஞ்சம் சிம்பிள் பண்ணிக்கிறதுக்கு we have to take a lot of continuous measures. So dodge பண்றதை கூட நம்ம நல்லா பண்ணிட்டோம், டிபிடி வந்துருது, true, but we have more miles to go.